ஓம் சாமியே சரணம், ஓம் சாமியே சரணம். இன்றைக்கு பீன்ஸ் சாம்பார் வைக்க போகிறேன். முதலில் பருப்பு, தக்காளி, வெங்காயம் நல்லா ஊற வேக வச்சுக்கினேன். அது ரெடியாக இருக்குது. அது வந்து கடைஞ்சிக்கணும். இப்போது தாளிக்க போகிறேன். கடாய் எடுத்து வச்சுக்கினேன். ஒரு தேவையான அளவு கோல்டு வின்னர் ஊற்றிக்கினேன். அதன் பிறகு கருவேப்பிலை போடுறேன். நல்லா எண்ணெய் கொதிச்ச பிறகு கரு கருவேப்பிலை போடுறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கருவேப்பிலை போடுறேன். கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்துக்கொண்டு நல்லா கலரி விடுறேன். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா நல்லா ரெண்டு போட்டுக்கினேன். அது கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறேன். இப்பொழுது கழுவி வச்சிருந்த பீன்ஸை எடுத்து இந்த வதக்கின எண்ணெய் கடாயில் போட போகிறேன். சூடு கொஞ்சம் அதிகமாக்கிறோம்.
எடுத்து தண்ணி எடுத்து வச்சுப்பா கடையில். அப்படி ஊற்றி போகிறேன்.
இப்பொழுது பீன்ஸ் வந்து கொதிக்கிற அந்த எண்ணெயில் போட்டு நன்றாக வதக்க போகிறோம். வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வந்து நல்லா அந்த காய் வந்து பாயில் ஆகணும். அதன் பிறகு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு சேர்த்துக்கின்னு இந்த கடையிற பருப்பை பருப்பு தக்காளி கடைஞ்சி எண்ணெய் கடையில் ஊற்றிக்கணும்னா பீன்ஸு சாம்பார் ரெடி. நன்றி, வணக்கம். சாமியே சரணம்.